வளையங்கரணை ஊராட்சியில் இரண்டரை ஆண்டுகளாக மக்கள் பணியை தொடர ஒத்துழைப்பு தர மறுக்கும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மனு அளித்தும் பலனின்றி இருப்பதாக திமுக தலைவர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு திமுக தலைவர் புலம்பல். kanchipuram மாவட்டம் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியம் வளையங்கரணை ஊராட்சி தலைவர், துணைத் தலைவர் மற்றும் ஏழு ஊராட்சி உறுப்பினர்களை கொண்டு அமைந்துள்ளது. ஊராட்சி மன்ற தலைவராக திமுகவை சேர்ந்த ராஜன் என்பவர் செயல்பட்டு வரும் நிலையில் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக எந்தவொரு மக்கள் நலத்திட்டத்திற்கும் துணைத் தலைவர் உள்ளிட்ட அனைத்து ஊராட்சி உறுப்பினர்களும் ஒத்துழைப்பு தருவதில்லை எனவும் இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை மனு அளித்தும் எந்த ஒரு பயனும் இல்லை என குற்றம் சாட்டி வருகிறார். இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவர் ராஜன் கூறுகையில், கடந்த இரண்டரை ஆண்டுகளாக அனுமதி அளித்து மேற்கண்ட பணிகளுக்கு கூட தற்போது வரை பணம் வழங்கப்படவில்லை எனவும் தனியார் நிறுவன தொழிற்சாலை மேற்கொண்ட சி எஸ் ஆர் பணிகள் கூட ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் லஞ்சம் வாங்கி கொடுக்க வற்புறுத்துவதாகவும் வருத்தத்துடன் தெரிவித்தார். மேலும் இதுகுறித்து இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்த போது என்னிடமே என்ன செய்வது என கேட்கிறார்கள். பலமுறை மனு அளித்தும் எந்தவித முன்னேற்றம் இல்லாத நிலையில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் எதற்கு என வருத்தத்துடன் திமுக தலைவர் தெரிவித்து அதிர்ச்சி அளித்துள்ளது. திமுக ஊராட்சி மன்ற தலைவர் கூறிய குற்றச்சாட்டுகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இருபது சென்ட் அதுக்கு வந்து தீர்மானத்துல கையெழுத்து போட மாட்டோம், நிராகரிங்கன்னு சொல்றானுங்க. இப்போ பழைய சுடுகாடு இருக்கு, அதுக்கு டெவலப்மெண்ட் பண்ணணுன்ட்டு அதுக்கு வச்சிரோம், அதுக்கும் வந்து தீர்மானத்துல நிறைவேற்ற மாட்டேன்றாங்க. இப்போ அடிப்படை வசதி எதுவுமே பண்ணலைன்னா அப்புறம் எப்படி சார் நிர்வாகம் பண்றது?